வணக்கம். படைப்பாளி படைப்பாளி அப்படின்னு சொல்றோமே, யாருங்க ஆகச் சிறந்த படைப்பாளி அப்படின்னா, எந்த ஒரு படைப்பாளி சக மனிதர்களுக்கு நம்பிக்கை விதைக்கிறானோ அவன்தான் ஆகச்சிறந்த படைப்பாளி. அதே நேரத்துக்குள்ள ஒரு நிலையாமை தத்துவத்துக்குள்ள ஒரு நம்பிக்கை கொடுக்க முடியுமா அப்படின்னா கொடுக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்ச பாட்டு கவிப்பேரரசு வைரமுத்து, இசைஞானி இளையராஜா, பாலு மகேந்திரா, ஜேசுதாஸ் இந்த நாலு பேருக்கும் கிரீடம் சூட்டிய ஒரு வித்தியாசமான பாட்டு. இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் கவிப்பேரரசு வைரமுத்து மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டையோட அப்படி ஒரு முறை கை குலுக்கிட்டு வந்த ஒரு வித்தியாசமான பாட்டு. அப்படி ஒரு பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா நிலையாமை அப்படின்னா நம்ம பல பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னா, வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லடா, இந்த பாட்டை கேட்டுட்டு பேசாம நம்ம குழியை தோண்டிக்கிட்டு புதைச்சிடலாம் அப்படின்னு நினைக்க வைக்கும் ஒரு சில பாட்டு. இன்னும் ஒரு சில பேருக்கு கூடுதலா அதை நிலையாமையும் இன்னொன்னு சொல்லுவாங்களே மாயாவாதம், ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா எதுக்குப்பா தேட்டருக்கு வெளியில போய் செத்துக்கிட்டு பேசாம படத்தை பார்த்துட்டு தேட்டருக்குள்ளேயே குழியை தோண்டி புதைச்சிக்கலாம் அப்படின்னு கூட நினைக்க வைக்கும் ஒரு சில பாட்டு. ஆனா அப்படி இல்லை, நம்பிக்கை விதைக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான பாட்டு. பொதுவா பாலு மகேந்திராட்ட ஒரு சில பேர் விமர்சனம் வைக்கிறாங்க அவர் படம் பண்ணும்போது, என்னங்க பாட்டு படம் பண்றாரு, சும்மா வந்துக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் கலைப்படைப்பு கலைப்படைப்பாவே கொடுக்குறாரு, ஒரு ஜனரஞ்சகமா ஒரு நல்ல எல்லாரும் பாக்குற மாதிரி ஒரு படம் பண்ண முடியாது அவரால், படம் முடியாதுன்னே சொல்றாங்க. அப்ப பாலு மகேந்திரா அப்படியா நீ சொல்ற, இரு அது மாதிரி ஒரு படம் தர்றேன் அப்படின்ட்டு ஒரு கதையை உருவாக்குறாரு. அந்த கதை அந்த படம் தான் நீங்கள் கேட்டவை அப்படின்னு பேரு. ரொம்ப திமிரோட படத்துக்கே பேர் வச்சிருப்பாரு. ஏன் அப்படின்னா நான் பண்ணல, நீங்க தான் கேட்டீங்க, இந்தா இருக்கு, நீ சொன்னதுனால அதே பேர் வைக்கிறேன் அப்படின்ட்டு இந்த படம் ஜனரஞ்சகமாகவும் என்னால ஜெயிக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்ச ப படம் பாலு மகேந்திரா. எல்லா பாடல்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட்னு வச்சுங்களேன். இதுல ஒரு மெட்டை கொண்டு வந்து இசைஞானி இளையராஜா மெட்டு போட அந்த மெட்டை கொண்டு வந்து கவிப்பேரரசு வைரமுத்துக்கிட்ட பாலு மகேந்திரா கொடுக்குறாரு. இந்த இருக்கு ஒரு மெட்டு, இந்த மெட்டுக்கு நீங்க பாட்டு பண்ணணும், இந்த பாட்டு காலத்தால நம்ம எல்லாருக்கும் நிலைச்சு நிற்கக்கூடிய ஒரு பாட்டா இருக்கணும் அப்படின்னு சூழலை சொல்றாரு. என்ன சூழல் அப்படின்னா, தாய் இறந்து போறா, இறந்த தாயை சுமந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அவளுடைய ரெண்டு பிள்ளைங்களும் வாழ்க்கை என்ன ஆகுமோ ஆகாதோ அப்படின்னு புரிஞ்சும் புரியாமலும் கவலையோட உட்கார்ந்து இருக்காங்க. அவலச்சுவையோட வரக்கூடிய பாட்டு. இந்த பாட்டு நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, ஆனா ரொம்ப சிறப்பா இருக்கிறதுன்னு கொடுத்துட்றாரு. கொடுத்து அப்படி உருவான பாட்டு தான்
கனவு காணும் வாழ்க்கையாவும்.
கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள் துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள் அப்படிங்கிற இந்த பாட்டு. இந்த பாட்டை கவிஞர் எழுதி முடிஞ்சிடறாரு. எழுதி முடிச்சா இந்த பாட்டை பாட வர்றவர் ஜேசுதாஸ். ஜேசுதாஸுக்கு கேட்கவே வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னா அந்த குரல் பிறவியிலேயே சோகம் இடையுடைய கூடிய குரல், இன்னொன்னு தன்னிறக்கம் அதிகமா இருக்கக்கூடிய குரல். அதுல இந்த பாட்டு அப்படின்னா கூடுதல் சிறப்பு.
இந்த பாட்டை ரெக்கார்டிங் தியேட்டர்ல ஜேசுதாஸ் பாடுறாரு, கூட பாலுமகேந்திரா இருக்காரு, ராஜா சார் இருக்காரு, கவிஞர் இருக்காரு, இவ்வளவு பேர் இருக்கையில அங்க இருக்கக்கூடிய அத்தனை கலைஞர்களும் பாடு பாடி முடிகிற வரைக்கும் அழுதுருக்காங்க. சரி, இந்த பாட்டுக்குள்ள இசைஞான இளையராஜா என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா, இவர் எப்படி கவிஞர் சொல்லல் நம்பிக்கையை விதைக்கிறாரோ அதே மாதிரி இசைக்குள்ள அவர் நம்பிக்கையை விதைச்சிருப்பார். என்னன்னா, நீங்க முதல் இடையிசையை கவனிச்சு பாத்தீங்கன்னா ஷெனாய் அவ்வளோ பெரிய சோகத்தை சொல்லும். சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன புல்லாங்குழல் மிகப்பெரிய நம்பிக்கையை விதைச்சிரும். அதே மாதிரி ரெண்டாவது இடைசைக்குள்ள ஒரு பேஸ் ஃப்ளூட்ல சோகமும் அவலமும் கலந்து ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டே போவார். இப்ப இந்த பல்லவி வரும், கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள், துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள் அப்படின்னு போட்டிருப்பார். ரெண்டே வரிதான். அது என்னங்க துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள் அப்படின்னா, மனுஷன் இருக்கானே வாழ்க்கை முழுக்க கனவுலே மிதக்கிறான். காதல் கனவு, அந்த கனவு, இந்த கனவு, வாழ்க்கையை நம்ம வந்து முன்னேறிடுவோம் அப்படிங்கிற பல கனவுகளோட இருக்கிறான். ஆனா வாழ்க்கையை முடிச்சுட்டு போறான்ல, முடிச்சுக்கிட்டு போகணும் எப்படி போறான் அப்படின்னா, துடுப்பு கூட, இது என்ன ஊமை பாருங்களேன், துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள். இது எங்க ஒப்பிடலாம் அப்படின்னா, இறந்த பிறகு அடக்கம் பண்றப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, சொந்தக்காரங்கெல்லாம் ஒரு முறை பார்த்துக்குங்க அப்படிங்கல யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க, எப்பா தடகடை இருந்தா அதை எடுத்து விட்டுரு அப்படின்னு. ஏன்னா அருணாக்குடி இருந்தா கூட அதை கத்தரிச்சு வெளியில எடுத்துட்டு எந்த உடம்போட வந்தானோ அதே உடம்போட தான் மண்ணுக்குள்ள போடுறோம். இதைத்தான் துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள் அப்படின்னு இருப்பாரு. இந்த கரையை தேடும் ஓடங்கள் அப்படிங்கிற இந்த வாரிய ரொம்ப அழகா அந்த காலகட்டத்திலேயே குமுதத்துல அரசு பதில்கள்ல சிலாகிச்சு எழுதியிருப்பார். இது நீங்க முதல் சரணத்தை கவனிச்சு பாருங்களேன். ஏன்னா வாழ்க்கை என்ன அப்படின்னா, எப்ப பிறக்கிறோமோ பிறந்த பிறகு இறப்பு அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது. ஆனா எந்த தேதிங்கிறது நமக்கு தெரியாது. ஒருவேளை தெரிஞ்சா பல பேர் ஏகப்பட்ட சிக்கல்ல மாட்டிக்குவான். தெரியாதனாலதான் நரைச்சா கூட சொத்து சேர்க்கணும் சேர்க்கணும்னு அலைஞ்சுக்கிட்டே இருக்கான். இது ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. பிறக்கின்ற போதே பிறக்கின்ற போதே இறக்கின்ற தேதி இருக்கின்றதென்பது மெய்தானே, ஆசைகள் என்ன ஆசைகள் என்ன ஆணவம் என்ன உறவுகள் என்பதும் பொய்தானே, எல்லாமே பொய் தானே, இறப்புங்கிறது உண்மைதானே அப்படின்ட்டு முடிக்கும் போது அந்த சரணத்தை ரொம்ப அழகா முடிச்சிருப்பாரு. உடம்பு என்பது உண்மையில் இங்கே கனவுகள் வாங்கும் பைதானே அப்படின்னு முதல் சரணத்தை முடிச்சிருப்பார். இதே மாதிரி ரெண்டாவது சரணத்துக்கு வர்றார்.
காலங்கள் மாறும், கோலங்கள் மாறும்.
காலங்கள் மாறும் கோலங்கள் மாறும், வாலிபம் என்பது பொய் வேஷம், தூக்கத்தில் பாதி ஏக்கத்தில் பாதி போனது போக எது மீதம் அப்படின்னு இருப்பார். ஏன் அப்படின்னா இந்த வாழ்க்கையில பிறந்து கொஞ்ச நாள்ல பட்டுன்னு இளமைக்கு வந்துருவோம், கொஞ்ச நாள்ல வயசாயிரும். இன்னொன்னு ரொம்ப முக்கியமான விஷயம், தூக்கத்தில் பாதி ஏக்கத்தில் பாதி அப்படின்னு சொல்றாரு இல்லையா, இது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா மனுஷன் எல்லாருமே எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லைங்க, எட்டு மணி நேரம் தூக்கத்துல போயிருது. குளிக்கிறது நல்லது கெட்டது பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் வச்சுக்கோங்க, சாப்பாட்டுக்கு ஒரு ஒரு மணி நேரம் வச்சுக்கோங்க, பத்து மணி நேரம். மற்ற சிங்காரிக்கிறது நல்லது கெட்டதுக்கெல்லாம் சேர்த்து பன்னெண்டு மணி நேரம் போயிருது. மீதி பன்னெண்டு மணி நேரம் தான் யாருக்கு? தொடர்ச்சியா இயங்குறவனுக்கு. சாப்பாட்டை மட்டுமே நாலு மணி நேரம் வச்சு சாப்பிட்றவன் இருக்கான், அந்த கணக்கு வேற. மொத்தமா வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாம வாழ்றவனுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் இல்லை. ஆனா இருபத்தி நாலு மணி நேரமும் தூக்கம் ஏக்கமா இல்லை இல்லாம இருந்துச்சுன்னா ஒரு மனுஷன் எவ்வளவு உயரத்துக்கு போவான் அப்படிங்கிற இன்னும் கவிஞருடைய இன்னொரு ஏக்கமும் ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா இந்த இடத்த நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு மனிதன் உயர்றதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த மனிதன் எடுத்துக்கக்கூடிய முயற்சி, அந்த போடக்கூடிய ஷெட்யூல். கவிஞர்கிட்ட என்னுடைய குலசாமியின் முத்தம் தொகுப்புக்காக அணிந்துரை கேட்டேன். போய் கொடுத்துட்டு எனக்கு பத்து நாள்ல வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி அப்படின்னா ஏழாவது நாள் எனக்கு அழைப்பு, நீங்க வாங்கிக்கங்க, உங்களுக்கு அதே மாதிரி கொரியர்லையும் அனு அந்த அனுப்புறேன் அப்படின்னாரு. எனக்கு என்ன வாரி தூக்கி போட்டுச்சு அப்படின்னா, இவ்வளோ வேலைகளுக்கு மத்தியில ஒரு கவிஞர் ஒரு நூத்தி அறுபது பக்கம் புத்தகத்தை படிச்சுட்டு அதுக்கு அணிந்துரை நான் பத்து நாள்ல கேட்க ஏழு நாள்ல கொடுக்குறாரு அப்படின்னா அவருடைய வேலைத்தன்மை திட்டமிடல் எப்படி இருக்கும் அப்படின்னா வியந்தேன். அப்படித்தான் யார் யாரெல்லாம் இப்படி உலகத்துல முன்னேறுகிறாங்களோ நேர திட்டமிடல் அதை கவிஞர் ரொம்ப அழகா பண்ணியிருப்பாரு. இப்ப நான் சொல்ல வர்றது எந்த இடம் அப்படின்னா, இதுதான் பட்டுக்கோட்டையாருடைய அவர் நேரடியா கை கொடுக்கக்கூடிய இடம். எப்படி அப்படின்னா, பட்டுக்கோட்டை தஞ்சாவூர்ல ரயில் நிலையத்துல வந்து இறங்குறான். அதாவது ரொம்ப புகழ் வாய்ந்த காலகட்டத்துல ஊருக்கு வர்றதுக்காக தஞ்சாவூர் ரயில் நிலையத்துல வந்து இறங்குறான். இறங்குறப்ப ஒரு பார்வையற்ற ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு பாட்டு பாடிக்கிட்டே போய்கிட்டு இருக்கான். என்ன அப்படின்னா, காயமே இது பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடா அப்படின்னு பாடி பிச்சை வாங்குறான். பட்டுக்கோட்டை அந்த காலகட்டத்துல ஒரு ஒரு ரூபா துட்டு எடுத்து போட்டு, இப்ப அது நூறு ரூபாய் சமம்னு வச்சுக்கோங்களேன், எடுத்து போட்டு, தம்பி பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா அதை இப்படி பாடக்கூடாது, வேற மாதிரி பாடணும் அப்படின்னு என்ன சொல்றாரு அப்படின்னா, காயமே இது மெய்யடா அதில் கருத்தாய் கவனம் வையடா அப்படின்னு பட்டுக்கோட்டை சொல்லிட்டு பட்டுக்கோட்டை கடந்துட்டான். அந்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளி எப்படி பாடிட்டு போறான் அப்படின்னா, காயமே இது மெய்யடா அதில் கருத்தாய் கவனம் வையடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அவன் பாடிட்டு போறான். இப்ப பட்டுக்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன்ல சொன்ன ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது ஒரு பக்கம்னா, அதே நம்பிக்கை தான். ஏன் அப்படின்னா யார் யாரெல்லாம் வாழ்க்கையை நம்பிக்கை உள்ளதா பார்ப்பாங்க அப்படின்னா ரெண்டு தத்துவங்கள் இருக்கு, பொருள் முதல்வாதம், கருத்து முதல்வாதம். பொருள் முதல்வாதத்தை யார் யாரெல்லாம் அதிகமா படிச்சாங்களோ அவங்க வாழ்க்கைய நம்பிக்கையோட தான் பார்ப்பாங்க. அப்ப கவிஞர் என்ன அப்படின்னா, ஒரு தாய் இறந்து போறா, இறந்து போறா அவலத்தோட நீங்க இறுதி கட்டத்துக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த குழந்தைங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும்ல, அந்த குழந்தைங்க தாயோட விழுந்து சாக முடியாதுல்ல. அது குழந்தைங்களுக்கு கொடுத்த நம்பிக்கை இல்லை, ஒவ்வொரு சோகத்துல இருக்கக்கூடிய ஒரு மனுஷனுக்கும் கொடுத்த நம்பிக்கை. என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா,
கடமையை இன்றே செய்வதில் தானே ஆனந்தம்.
பேதை மனிதனே கடமையை இன்றே செய்வதில் தானே ஆனந்தம் அப்படின்னு இருப்பாரு. இந்த கடமையை இன்றே செய்வதில் தானே ஆனந்தம் நான் எங்க உணர்ந்தேன்னு சொன்னேன் இல்லையா, என்னுடைய புத்தகத்துக்கு அணிந்துரை கொடுத்ததுல உணர்ந்தேன். ஏன் பேதை மனிதனே அப்படின்னு போட்டார் அப்படின்னா, இறப்பு நிச்சயிக்கப்பட்டது, பிறப்புக்கு பிறகு வாழ்க்கை நிலை இல்லாதது. ஆனா நிலையில்லாத வாழ்க்கையில நிலையான ஒண்ணு தேவை. அதை யார் யார் உருவாக்கி இருப்பாங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் காரல் மார்க்ஸ் தன்னுடைய வாழ்க்கையை நிலையாக்கிக்கிட்டான், அண்ணல் அம்பேத்கர் நிலையாக்கிட்டாரு, பெரியார் நிலையாக்கிட்டாரு, அதே மாதிரி விவேகானந்தர் தன்னுடைய வாழ்க்கையை நிலையாக்கிக்கிட்டாரு, அதே மாதிரி நபிகள் நாயகம் தன்னுடைய வாழ்க்கையை நிலையாக்கிக்கிட்டாரு, புத்தர் தன்னுடைய வாழ்க்கையை நிலையாக்கிட்டாரு. எந்தெந்த மனிதர்கள் எல்லாம் இப்படி இருக்காங்களோ நிலையில்லாத வாழ்க்கையை நிலையாக்கிட்டாங்க. பேதையா இருக்கக்கூடிய மனுஷனே வாழ்க்கை நிலையில்லாததான், ஆனா உன்னுடைய கடமையை செஞ்சு உன்னுடைய வாழ்க்கையை நிலையாக்கிக்க அப்படின்னு உரமேற்றக்கூடிய அப்படி ஒரு வித்தியாசமான வரிகளை போட்டிருப்பாரு. இந்த வரிகளை தினமும் கேட்டோம் அப்படின்னா நமக்குள்ளேயே வாழ்க்கை உரமேற்றுக்கு ஏத்துறது அப்படிங்கிறது அழகா புரியும். இந்த பாட்டு அப்படிங்கிறது கவிஞர் அதிகமா கேட்கக்கூடிய பாட்டு. இந்த பாட்டை நீங்க இன்னொரு முறை கேட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.